அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துலேருந்து சரியாக உங்களுக்கு சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 20 நிமிட பயண தூரத்தில் 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஓமலூர் டு மேச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் பஞ்சுக்களிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு 400 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனையில் உங்களுக்கு வீட்டு மனையை சுற்றியும் காம்பவுண்ட் வந்துடும். 33 அடி அகல தார் சாலை, ட்ரைனேஜ் வசதி, ஈபி கம்பம், மின் கம்பம், மேட்டூர் கனெக்ஷன் அப்படின்னு உங்களுக்கு அனைத்து வசதியோடு அந்த வீட்டு மனை நீங்கள் குடியேறுவதற்கு ரெடியாக இருக்குங்க. நீங்கள் வீட்டு மனையை வாங்கின உடனே வீடு கட்டுற வேலையை ஆரம்பிக்கலாம். வீட்டு மனையை சுற்றி உங்களுக்கு குடியிருப்புகள் இருக்கிறதுனால தனியாக இருக்க மாதிரி எந்த ஒரு ஃபீலும் வராதுங்க. இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் அங்கே வீட்டு மனை வாங்குகிறோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு சில வருடங்கள்லேயே நீங்கள் செலுத்தின முதலீடு பல மடங்கு லாபகரமாக உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. இன்றைக்கி நீங்கள் வச்சுருக்க சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து உடனடியாக லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுதாங்க ஒரு பெஸ்ட்டான ஐடியா. என்ன காரணம்னா, இன்றைக்கி வந்து நஷ்டமாகாத ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அது லேண்டு தாங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு லாபம் உறுதி, ஒரு சில வருடங்கள்லேயேங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு இடத்துல டெவலப்பிங் ஏரியாவில் நீங்கள் வீட்டு மனை வாங்கி வைக்கிறீங்க, பட்ஜெட்டில் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கணும். இந்த வீட்டு மனையை வந்து ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடியாக நம்ம நிறுவனம் சார்பாக விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. நேரடியாக நம்மகிட்ட வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக இங்கே ஒரு வீட்டு மனை காத்துட்ருக்கு. உடனடியாக அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.